எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பொருளாதாரத்தில் பின்னடைவா? இவர் கதையை கொஞ்சம் கேளுங்கள். யார் கதைன்னா டொனால்டு ட்ரம்ப். இன்னைக்கு அமெரிக்காவோட பிரசிடெண்டா இருக்கார் இல்லையா, அவரோட கதை. பாருங்களேன், நிறைய பேர் நீங்க இது கேள்விப்பட்டிருப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணாங்க, தோல்வி அடைஞ்சிட்டாங்க, திவால் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் அவர் வாழ்க்கையில ஆறு வாட்டி திவால் நோட்டீஸ் கொடுத்துருக்கிறார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு டவுட் எப்படின்னா, ஒரே ஆள் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட வாட்டி திவால் நோட்டீஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு டவுட்லாம் வந்திருக்கு. ஆனால் இவர் 1991லேருந்து 2009 வரைக்கும் கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு 6 வாட்டி அவருடைய பிஸ்னஸ்க்காக அவர் வந்து திவால் நோட்டீஸ் கொடுத்துருக்கிறார். அப்போ எந்த அளவுக்கு வாழ்க்கையில கீழே பார்த்துருப்பாருன்னு பாருங்களேன். அதுலேருந்து மீண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு அமெரிக்காவோட பிரசிடென்டாக ரெண்டாவது வாட்டி ஆயிருக்காரு. இப்போ இந்த திவால் நோட்டீஸ்லேயே வித்தியாசமான அணுகுமுறையெல்லாம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்தியாவில் திவால் நோட்டீஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எனக்கு வந்து கிரெடிட் கார்டு பிரச்சனைலாம் இருந்தது. இன்றைக்கும் இருக்குது, ஒரு 4 கிரெடிட் கார்டு இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது. அப்போது இதை விட்டு பேங்க்கு பிரச்சனை இதெல்லாம் வேணா திவால் நோட்டீஸ் கொடுத்தணும், என்னால் ஒன்றுமே முடியாது அப்படின்னு சரண்டர் ஆகிற மாதிரி பண்ணிடணும். அப்போ என்ன பண்ணிடுவாங்கன்னா, பேங்க் வந்து என்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் எடுத்துப்பாங்க. இதுக்கப்புறம் என் பேங்க் அக்கௌண்ட்டில் ஏதாவது ஒரு காசு ஏதாவது பிஸ்னஸ் வழியாக வந்துன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு பாக்கி கோசுற மாதிரி நம்ம கொடுப்பாங்க. என்னோட புரிதல் நான் சொல்கிறேன். அப்போ என்ன ஆகிடும்னா, இப்போ நீங்கள் பெரிய ஒரு பிஸ்னஸ் சாம்ராஜ்யம் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கோடிக்கணக்கில் பண்ணுற மாதிரி என்னைக்காவது உங்கள் பிஸ்னஸ் திவால் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ரோட்டுக்கு வந்துடுவீங்க. ஆனால் அவர் பயங்கர புத்தாலி, யார்? ட்ரம்ப் பயங்கர புத்தாலி. அவர் என்ன பண்ணார்னா, ஒவ்வொரு வாட்டியும் உடம்பு பிஸ்னஸ் அவுட் ஆகும் போது அவர் பர்சனல் லைஃப்பை வந்து திவாலான மாதிரி சொல்ல, கார்பரேட் கம்பெனியோட திவால் அப்படின்னு காமிச்சிருக்காரு. பிஸ்னஸ் திவால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு இவர் மாசம் இப்போ ஒரு எந்த ஒரு கம்பெனி நடத்தினாலும் இவருக்கு மாச சம்பளம்னு ஒன்று எடுத்துப்பார் கரெக்டா, இத்தனை லட்சம் இத்தனை கோடின்னு எடுத்துருந்துருப்பார் கரெக்டா. அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது கவர்மெண்ட் வந்து உன்னோட வீடு கொடு, உன் காரை கொடு, இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. அதெல்லாம் பர்சனல் இதில் வந்துடும். பிஸ்னஸுக்காக கட்டினதெல்லாம் திவால் ஆயிடும். இவர் வந்து ட்ரம்ப் ஹோட்டல்ஸ் அப்படின்னு வச்சிருக்கிறாரு, கேசினோ நடத்தியிருந்தாரு, இது மாதிரி நிறைய பிஸ்னஸ் நடத்தினார். இந்த ஆறுமே 6 டிஃப்ரெண்ட் கார்பரேட் கம்பெனி தான் திவால் ஆனிச்சு ஒவ்வொரு காலகட்டத்தில். அப்போ ஒவ்வொன்று மீண்டு வந்திருக்காரு பாருங்களேன் வாழ்க்கையில. அப்போ நம்ம ஃபினான்ஷியலாக அடிப்பட்டதை விட இவர் எத்தனை மடங்கு பெரிய லெவலில் பிரச்சனை அனுபவிச்சிருப்பாரு கொஞ்சம் யோசிப்பாரு.
அப்போது ஆக்சுவலாக இந்த பிரசிடெண்ட்டாக வந்ததுக்கே ஏகப்பட்ட கஷ்டம் இருக்கு. 3 வாட்டி அவரை இந்த பிரசிடென்ட் ரேஸ்லயே வந்து கொல்லத்துக்கு கூட ட்ரை பண்ணாங்க. அந்த அந்த கொலை முயற்சியிலேருந்து தப்பிச்சு வந்து இன்னைக்கு பிரசிடெண்ட்டாக வந்து உட்காந்துருக்கிறார். அப்போ ஒரு தனி மனிதன் ஒரு வாழ்க்கையில பொருளாதாரத்தில் பின்னடைவு அப்படின்னு பார்த்தா, என்னுடைய பார்வையில நம்ம வந்து இந்த ட்ரம்ப் அளவுக்கு பின்னடைவு பார்த்துருப்போமா அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. நம்ம வீட்டில் கடன்காரன் வந்து நின்றாவே நம்ம அப்படியே பிபி கூடுது, டென்ஷன் ஆகிடுது, இதெல்லாம் ஆயிடுது. இவர் வந்து 6 வாட்டி, இதில் வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு கான்ட்ரவர்சி இருக்கு. 4 வாட்டின்னு சொல்றவங்க இருக்காங்க, 6 வாட்டின்னு சொல்றவங்க இருக்காங்க. கூகுள் பண்ணால் 4ம் கரெக்டு தான் சொல்றாங்க, 6ம் கரெக்டு தான் சொல்றாங்க. ஸோ நான் அதுக்கு போல 1க்கு மேற்பட்ட வாட்டி திவால் நோட்டீஸ் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா பர்சனலாக திவால் நோட்டீஸ் கொடுக்கல, கார்பரேட்ல கொடுத்தாரு. அதாவது அவரோட கம்பெனிக்கு திவால் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக அங்கே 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 ட்ரம்ப் டவர் அப்படின்னு ஹோட்டல் இருக்கு. இவர் வந்து இன்னைக்கும் பில்லியனர் தான். ஓகே, இவர் இன்னைக்கு அமெரிக்காவோட பிரசிடெண்டாக இருக்கார். இன்னைக்கு நிலமையில அமெரிக்காவோட கடன் எவ்வளோ தெரியுமா? 34.6 டிரில்லியன் US dollars, March 2025 கணக்குப்படி. சரியா? இப்போ நம்ம நினைக்கிறோம் ட்ரில்லியன் டாலர் அப்படின்னு சும்மா பேசிட்டு போயிடுறோம். ஒரு ட்ரில்லியன் டாலர்னா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரில்லியன் டாலர்ன்றது 1000 பில்லியன் டாலர். ஓகேவா? ஒரு பில்லியன் டாலர்ன்றது 1000 மில்லியன் டாலர். ஒரு மில்லியன்றது இந்தியன் ருப்பியில் சொல்ல போனா 10 லட்சம். புரியுதுங்களா? அப்போ ஒரு மில்லியன் யூஎஸ் டாலர் நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா எவ்வளோ வரும்னா இந்தியன் ருப்பிக்கு 8 கோடி ரூபா வரும். அப்போ ஒரு billion US dollar Indian rupee போனால் 8000 கோடி ரூபா வரும். அதே ஒரு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர்னா 8 லட்சம் கோடி ரூபா வரும். ஓகேவா? இவர் அமெரிக்க அதிபர் ஆனோடனே அப்புறம் நம்ம வந்து இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கை கூப்பிட்டு நான் கொடுத்தா கூட ஒரு 2 லட்சம் ரூபா கொடுத்தா என் கடன்லாம் முடிஞ்சிடும். ஆனால் நான்லாம் வந்து துவண்டு போயிட்டேன், முடிஞ்சு போச்சு வாழ்க்கை, இனிமேல் வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது, நான் வாழவே இல்லை, இப்படி தான் நான் நினச்சின்னு இருக்கேன். அவர்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து அவன் நாட்டோட கடன் 34.6 ட்ரில்லியன் டாலரை இப்போ இருக்கிற 4 வருஷத்தில் ஜீரோ ஆக்கிடுவேன்ற மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருக்கார். அவர் என்னென்ன முயற்சி எடுக்கிறாருன்னு 2 விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச 2 விஷயம் சொல்கிறேன். அதில் ஒன்று, இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்னா என்னென்னா, ஒரு நாடு ஒரு வேற எல்லா பொருளும் ஒரு நாட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் அவங்க நாட்டிலே கிடைக்குமான்னா டவுட் தான். எல்லாம் அவங்க நாட்டிலே தயாரிக்கிறாங்களான்னு டவுட் தான். அப்போ இவங்க தயாரிக்கிற பொருளை வெளிநாட்டுக்கு விற்றுருவாங்க, இவங்களுக்கு தேவையான பொருள் அந்த நாட்டிலேருந்து இங்கே வாங்கிப்பாங்க. இப்படி தான் எல்லா நாடுகளும் இந்த பூமியில வாழ்ந்துன்னு இருக்குது. சரியா? ஆனால் உலகத்திலேயே அமெரிக்கா பணக்கார நாடு அப்படின்னு வச்சிருந்தா கூட உலகத்தில் இருக்க 200 நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 200 நாடுமே அமெரிக்கா கூட வர்த்தகம் பண்ணுது. ஆனால் என்ன நடக்குது ரியாலிட்டியில் பார்த்தீங்கன்னா, எல்லாம் எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன், ஓகேவா? ஒரு நாடு வந்து 1000 கோடி ரூபாய்க்கு வர்த்து உள்ள எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாருக்கு? அமெரிக்காவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே 1000 கோடி அளவுக்கு அமெரிக்காலேருந்து ஒரு பொருளை வாங்கிப்பாங்கன்னா கிடையாது. ஒரு 200 கோடி 300 கோடி தான் வாங்கிப்பாங்க. அவங்ககிட்ட அவ்வளோ வாங்கவும் மாட்டாங்க. அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க, இதுதான் சரியில்லை, நான் உங்ககிட்ட வந்து 1000 கோடிக்கு வாங்குறேன்ல, அது மாதிரி நீ என் பொருளை ஒரு 1000 கோடி வாங்கிக்கோ, உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோ, இதுதானே நியாயமாக இருக்கும் அப்படின்னு அமெரிக்கா சொல்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, அமெரிக்காவில் தயாரிக்கக்கூடிய பொருட்கள் இந்தியாவில் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள் இந்தியா எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டா அதுக்கு வந்து டேக்ஸ் கண்ணாமண்ணான்னு போட வேண்டியது. ஏன்னா நீ அமெரிக்கன் பொருள் வாங்கக்கூடாது இந்தியாவில், இந்தியா தயாரிப்பு வாங்கணும்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் பண்ணுது. அது எல்லா கவர்மெண்ட்டும் பண்ணுது, ஓகேவா? நான் எந்த கவர்மெண்ட்டும் தவறாக சொல்லுவேன். அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், ஹார்லி டேவிட்சன் ஒரு பைக் இருக்கு, ஓகே. அந்த பைக்கோட விலையே ஸ்டார்டிங் ப்ரைஸே லட்சத்தில் தான் இருக்கு. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போது டூ வீலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் சில ஹையர் எண்ட் மாடல் வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு காலத்தில் வந்து நான் வச்சுருந்த பைக்கெல்லாம் வந்து 50,000க்குள்ளே தான், ஓகேவா? அப்போது இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது? ஏன் அது லட்சக்கணக்கில் போயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அப்படி. அது வரும்போதே ஒரு ரேட்டோட வரும் இல்லையா? சப்போஸ் அது வரும்போதே 1 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இந்தியன் கவர்மெண்ட் வந்து அப்படியே 100% டேக்ஸ் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 லட்ச ரூபா கொடுத்து இந்தியன்காரங்க வாங்கணும். அப்போ எவ்வளோ டூ வீலர் விற்று போகும்? காசு இருக்கும் வாங்குவான், 4 பேர் வாங்குவாங்க, கரெக்டா? அப்போ அமெரிக்க கம்பெனிக்காரங்க வந்து இங்கே வந்து மார்க்கெட்டே பண்ண முடியாது. ஏன்னா இங்கே இந்தியாவில் இருக்க மக்களுக்கு வந்து வாங்குற சக்தின்றது வந்து அவ்வளோ கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. அப்போ ஒரு வண்டி விற்றா அந்த வண்டியோட காஸ்ட்டுக்கு ஈக்குவலான ஒரு அமௌண்ட் வந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கே போய்டும். இது அமெரிக்கா வந்து சொல்கிறான், திட்டுறான். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? எங்கள் ஆளுங்க உங்கள் ஊரில் பிஸ்னஸே பண்ண முடியல, எங்கள் ஊர் பொருளுக்கு வந்து 100 ரூபாய்க்கு நீங்கள் 100 ரூபா வட்டி இன்ட்ரெஸ்ட் போட்டிங்கன்னா எப்படி எங்கள் பொருளை எங்கள் உங்கள் ஆளுங்க வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை தான் அவர் என்ன சொன்னார், ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு சொல்லிட்டு, நீங்கள் எங்கள் பொருளுக்கு 100% டேக்ஸ் அந்த ஊரில் போட்டிங்கன்னா நாங்களும் உங்கள் பொருள் இங்கே வந்து நாங்கள் 100% டேக்ஸ் போடுவோம். அப்படின்னா என்ன, அவங்க ஊர் மக்கள் அந்த பொருளை வாங்க மாட்டாங்க. அப்போ இந்தியாவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். இது எந்த நாட்டுக்கும் பொருந்தும். அப்போ இவரோட ஐடியா என்ன, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஈவன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். நிறைய பொருள் அமெரிக்காலேருந்து வெளியே போகணுன்னா அமெரிக்காவில் தொடங்கணும். அமெரிக்காவில் இங்கே தொடங்கணும்னா அமெரிக்காவில் நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், அமெரிக்கா ஆளுங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ அமெரிக்கா பணக்கார நாடாயிடும். இதனாலையும் அமெரிக்கா வந்து அவங்க கடனை கட கட கடன் அடைச்சிருவாங்க அப்படின்றது அவருடைய ஒரு ஸ்ட்ராட்டஜி. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது வந்து புதுசாக ஒரு இவர் வந்ததுக்கப்புறம் ஒரு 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 கோல்டு கார்டு இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு கோல்டன் விசா அந்த மாதிரிலாம் ஒரு இது கொண்டு வந்திருக்காரு கான்செப்ட். $5 மில்லியன் US நீங்கள் கொடுக்கணும்.
அப்படி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து டைரெக்டாக அவங்க ஊரில் பிஸ்னஸ்லாம் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாளில் நீங்கள் என்ன சொல்கிறது, க்ரீன் கார்டெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க பிரஜையெல்லாம் கூட ஆகிக்கலாம். அப்போ இதோட ஐடியா என்ன பார்த்தீங்கன்னா, 1 மில்லியன் நம்ம ஏற்கனவே பேசணும், 10 லட்சம்னு சொன்னோம். ஓகேவா? அப்போது இவ்வளோ ரூபா நீங்கள் அங்கே கொடுக்கணும், கொடுத்தா தான் நீங்கள் அந்த ஊரில் இந்த மாதிரி ஆகிடலாம். இப்போ யார்கிட்ட அந்த மாதிரி காசு இருக்கும்? ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ சைனாவில் இருக்காங்க. சைனா எக்கச்சக்க கோடீஸ்வரர்கள் இருக்கு, இந்தியாவிலும் இருக்காங்க. அப்போ சைனா அந்த நாட்டில் வந்து பணக்காரங்களாம் வேட்டையாடுறாங்க கவர்மெண்ட்டு, டேக்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவனுக்கு அந்த பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருக்க காசை வச்சு ஒரு $5 மில்லியன் கொண்டு போய் அமெரிக்காவில் கொடுத்தான்னு வச்சு உடனே இவன் இங்கே கொண்டு வந்துடும். அவன் $5 மில்லியன் சம்பாதிக்கிறான், அவன் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருப்பான் பாருங்க சைனாவில். இங்கே சைனாவில் குடைச்சல் கொடுக்குறான்னு சொல்லி அவன் கிளம்பி போய் சைனாவில் போய் அமெரிக்காவில் போய் உட்காந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று டைரெக்டாக $5 மில்லியன் கவர்மெண்ட் கிடைக்குது, அமெரிக்கன் ஸ்ட்ரெயிட்டாக கிடச்சிடுது. அவன் வந்து சும்மா இருக்க போதில் அவன் வந்து அங்கே ஒரு பிஸ்னஸ் பண்ணுவான், அவனுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க, அமெரிக்காவில் நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிரும். அப்போது உலகம் போல 200 நாடு இருக்காங்கன்னா 200 நாட்டிலேருந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒவ்வொருத்தர் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ 200 × 5 மில்லியன் வந்து வருமானமாக கிடச்சிரும். அந்த 200 பேருமே பெரிய பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்ததுனால தான் அவங்ககிட்ட காசு இருக்குது. அவங்கெல்லாம் அவங்க ஒரு பிஸ்னஸை இங்கே ஆரம்பிச்சாங்கன்னா அமெரிக்கா பணக்காரன் ஆகிடும்ல. ஸோ பயங்கரமான ஸ்ட்ராட்டஜிலாம் ப்ளே பண்ணுறது. அப்போது இதிலிருந்து நம்ம என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் பொருளாதாரத்தில் பின்னடைவு அடைகிறீங்க அப்படின்னு வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பண்ண வேண்டியது வந்து நிறைய பேரோட வாழ்க்கையை படிக்கணும். அவங்க வாழ்க்கையை படிக்கும்போது நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். நானா நம்ம 2 லட்சம் 3 லட்சத்துக்கெல்லாம் வந்து பெரிய தலையில் இடி விழுந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஒருத்தர் என்னன்னா 1க்கு 4 வாட்டி இல்லை 6 வாட்டி திவால் நோட்டீஸ் கொடுத்து எழுந்து வந்து இன்னைக்கு அமெரிக்காவது ரெண்டாவது வாட்டி பிரசிடெண்ட்டாக வந்து உட்காந்துருக்கிறாரு. அமெரிக்காவோட கடன் வந்து 34.6 டிரில்லியன். அதை வந்து இந்த 4 வருஷத்துல முடிக்க முடியுமா? அதாவது ஒரு முயற்சி பண்றாரு. முடிக்கிறாங்களா முடிக்கலான்னு அமெரிக்காக்காரன் கூட எதிர்பார்க்கல. ஆனால் அதுக்கு முயற்சி பண்ற, அதுக்கான வழியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. Let's make America great again அப்படின்றதுக்காக உட்காந்து ஒர்க் பண்ணிருக்காரு. ஓகேவா? ஸோ நம்ம எப்பெல்லாம் துவண்டு போகிறோமோ நம்ம பண்ண வேண்டியது, நமக்கு அதுக்கு ஆன்சர் தெரியல, அதனால துவண்டு போகிறோம். ஆன்சர் வெளியில இருக்கு, இந்த பூமியிலே இருக்கு. நம்ம கண்ணை திறந்து பார்க்கணும், படிக்க ஆரம்பிக்கணும். நமக்கு தெரியும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து அமெரிக்காவோட பிரசிடென்ட், இந்த லெவல் தான் பார்த்துருக்கோம். அவரோட பர்சனல் வாழ்க்கையில அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு அப்படின்லாம் நம்ம பார்க்கல ஃபினான்ஷியலாக. அப்போ இனிமே நீங்கள் கூகுள் பண்ணும்போது அவருடைய அந்த ஃபினான்ஷியல் வாழ்க்கையில எப்படியெல்லாம் எழுந்து வந்தார் அப்படின்னு படிச்சு பாருங்க. உங்கள் பிரச்சனை ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? இது கொஞ்சம் பாருங்க. எனக்கு இது சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இப்போ ராஜயோகம் டீச் பண்ணிட்டு இருக்கிறதுனால நிறைய பேர் என்கிட்ட வந்து, அண்ணா என் ஹெல்த் இஷ்யூ ரொம்ப மோசமாக இருக்குது, நீங்கள் எனக்காக வேண்டுங்க, வேண்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் ஏதாவது தரேன், பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி அவங்க கடனை தீர்க்கிறதுக்காகவும் கேட்குறாங்க சில பேர், நீங்கள் என் கடனுக்காக நீங்கள் எனக்கு யோகா பண்ணுங்க, அது முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணுறேன். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் நினைக்கும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி அடுத்தவங்களோட வாழ்க்கை வரலாறுலாம் பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் எதுக்குன்னா நீங்கள் அந்த மாதிரி திவால் நோட்டீஸ் லெவலுக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கை இருக்கவே இருக்காது.
உங்கள் இது பாருங்க, உங்களுக்கு ஒரு மன திடம் வரும். நல்ல ஐடியாஸ் எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பைசாவும் பார்ப்பீங்க, உங்கள் பிரச்சனை விட்டு வெளியவும் வருவீங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.